பிரியமானவர்களே, மறுபடியும் நண்பன் தோழன் ஆண்டனி. நான் இப்போ டெய்லி போட்டு கொண்டு வருகிறேன். அநேக பேர் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. பிரியமானவர்களே, நீங்கள் இது பகிருங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா கிறிஸ்துவ இந்த விஷயத்தில் இஸ்ரேலிகளுக்கு சப்போர்ட்டாக பேசுகின்ற நான் பார்க்கிறேன், யாரும் பாஸ்டருங்க பேசுறதில்ல. ஏன்னா பேசுகிறதுக்கு பயம். ஏனென்றால் தேவன் பாரபட்சம் உள்ளவர்களா? அவருக்கு அப்படி பட்சபேதம் இருக்கா? பார்ஷாலிட்டி இருக்கா? இஸ்ரவேலனாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இயேசுவை ஏற்றுக்கொண்டால்தான் தேவனுடைய பிள்ளைகளாக முடியும். ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவனும் இஸ்ரவேலாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி சபிக்கப்பட்டவன். அப்படி இப்படியெல்லாம் அநேகர் இன்றைக்கு பெந்தகோஸ்தில் போதிக்கிறாங்க. நான் அப்படி போதிக்கிறவன் அல்ல. ஏனென்றால் ரோமர் புத்தகம் படிக்கும்போது நமக்கு விஷயம் புரிந்து கொள்ள முடியும். முக்கியமாக 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் படிக்கும்பொழுது நமக்கு அந்த விஷயம் புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் நம்மை ரட்சிக்கும்படிக்கு யகூதர்களுடைய கண்களை தேவன் கெட்டியிருக்கிறார். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அதை தெரிஞ்ச பாஸ்டருங்க எவனும் யாராக இருந்தாலும் இஸ்ரவேல் குற்றம் சொல்ல மாட்டாங்க. ஏன் அவங்க இயேசு ஏற்றுக்கொள்ளனா? தேவன் தான் அதுக்கு காரணம், ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிற காரணம். அப்போ தான் ரட்சணை வெளிக்கு போகும். ஆகையினால் அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறார்களோ இல்லையோன்றதல்ல, அப்ரஹாமுடைய சந்ததி என்ற அந்த பட்டம் அவர்களுக்கு இருக்குது, அது போதும். தொட முடியாது இஸ்ரேலிகளை. நான் சொல்லிக்கிட்டே வரேன். இஸ்ரேல் சாதகமாக தான் நான் பேசுகிறேன். எம்டி ஜெகனை போல் உள்ளவர்கள் பேசுவார்கள் அநேக விஷயங்களுக்கு, அது கவலை கிடையாது. இதோ மூன்றாம் உலக போர், இதோ அது நடக்குது, இதோ இது நடக்குது, பத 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 கத பதன்னு பேசுவாங்க. எங்கே நடந்தது? எங்கே நடக்குது உலகப்போர்? நான் அடித்து சொல்கிறேன் பிரியமானவர்களே, உலகப்போர் வராது. அதுக்குள்ள காலம் இன்னும் இருக்கு. நம்ம சொல்லிக்கொண்டே வருகிறேன். எசேக்கியேல் புத்தகம் 38ஆம் அதிகாரம் படிங்க, 35லிருந்து படிங்க, அப்போ தெரியும் உங்களுக்கு எப்போ உலகப்போர் வரும் என்று. ஆனால் இது உலகம் எங்கும் பிரச்சனையை கொண்டு வரும். உலகப்போர் என்பது வேற, உலகமெல்லாம் பிரச்சனை என்பது வேற. உலகப்போர் இப்பெல்லாம் வர்றதில்லை, வராது. அப்படின்னா உலகப்போர் வரணும்னா உலகத்தில் இருக்கின்ற நாடுகள் ரெண்டு பாகமாக பிரிய வேண்டும். ஜெர்மன் அலை ஒன்று இருந்தது, பிரிட்டிஷ் எலைட் அலை ஒன்று இருந்தது, இல்லைங்களா? அதுதான் ஜெர்மன் அலையில் இருந்தது யார்? இட்டலி, ஜப்பான், ஹங்கரி, இந்த ஈஸ்டர்ன் யூரோப் நாடுகள் எல்லாம்.
இவருடைய அண்டரில் இருந்தது. யாருடைய அண்டரில்? ஹிட்லருடைய அண்டரில் இருந்தது. எலைட்டுக்கு கீழே இருந்தது யார்? பிரிட்டிஷ், அமெரிக்கா, ரஷ்யா எல்லாம் அந்த பக்கம் இருந்தது. மூன்றாவது அணு ஒன்று இருந்ததா? இல்லை. அப்போ தான் யுத்தம் நடக்கும். அதே மாதிரி மூன்றாவது உலகப் போர்னு வரும்பொழுது அதே மாதிரி ரெண்டாக இல்லை. இப்போது காலம் மாறி போச்சு. இது கூட புரிஞ்சிக்க தெரியாத நிறைய பாஸ்டருங்க, மற்றவங்க சொல்கிறத பற்றி கவலை இல்லை, வசனத்தினுடைய ஆதாரம் இருக்குது, அதுவும் புரிஞ்சிக்க தெரியாத நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் அவங்க சொல்கிறத கண்டிக்கிறேன். அவங்க ஒரு நல்லா இருக்கலாம், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. சரி, இப்போ நேற்று எல்லாரும் ஆஹா ஹோ ஹோ ஹொய் பாரு, இந்தியாவில் இருக்கின்ற இந்த முக்கியமாக தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்கள் எல்லாம் அவ்வளவுதான், இஸ்ரேல் சுக்குநூர், ஈரான் தாக்குதல். அதுவும் அந்த தமிழ் பொக்கிஷம் என்ற ஒருத்தர் பேசுவார், ஈரான் குண்டு மழை பொழிந்தது, இஸ்ரவேல் பற்றி எரிந்தது. ஒரு புண்ணாக்கும் நடக்கலை, ஒரு புல்லு கூட அங்கே எரியலை. புரியுதுங்களா? 12 நிமிஷம், 12 நிமிஷம்னா எத்தனை செகண்டுன்னு தெரியுமா உங்களுக்கு? 720 செகண்டில் 181 பேலிஸ்டிக் மிசைல் அனுப்புனாங்க ஈரான் இஸ்ரேலில். நம்ம இந்தியாவை அழிக்கிறதுக்கு 181லாம் தேவையில்லை. இந்த குட்டி கடுகு போல ஒரு நாடை அழிக்கிறதுக்கு மேப்பில் தேடி பாருங்கள், இஸ்ரேல் இந்த சைஸுக்கு இருக்குன்னு. 181 பேலிஸ்டிக் மிசைல் அனுப்பியிருக்காங்க. ஒரு மிசைல் கூட இஸ்ரேல் மண்ணில் டைரக்டாக விழலை. எல்லாம் ஆகாயத்திலே ஏடம் இன்டர்செப்ட் பண்ணியாச்சு. அங்கே எரித்து விபூதி தான், அந்த சாம்பல் தான் கீழே விழுந்தது. மொத்தம் 4 ராக்கெட்டு எரிஞ்சு விழுந்தது. அதில் ஏர்போர்ட்டினுடைய ஏதோ ஒரு பகுதியில் சின்ன இது நடந்திருக்கு, ஒரு பில்டிங்க்கு சின்ன ஒரு ஜன்னலெல்லாம் உடஞ்சிருக்கு, காயம் கூட ஒருத்தருக்கும் படலை. ஆனால் ஒரு ராக்கெட்டு பேலஸ்டீனில் போய் விழுந்திருக்கு, வெஸ்ட் பேங்கில். வெஸ்ட் பேங்க் என்பது இஸ்ரேலுடைய கண்ட்ரோல் இருக்கின்ற இண்டிபெண்ட் டெரிட்டரி. அதான் பலஸ்தீனியர்கள் தங்குறாங்கல்ல, முகமது அப்பாஸினுடைய கண்ட்ரோல் இருக்கிறது. அந்த இடத்துல ஒரு மிசைல் இது போய் விழுந்திருக்கு. அதில் ஒரு பேலஸ்தீனியன் பெண்மணி இறந்துருக்காங்க, ஒரே ஒரு ஆள் இறந்துருக்காங்க. அதுவும் சொல்கிறாங்க இன்டர்செப்ட் பண்ண பிறகு விழுந்திருக்குன்றாங்க, இல்லை டைரெக்டாக விழுந்திருக்குன்றாங்க. பட் அப்படி ஒரு பேலிஸ்டிக் மிசைல் விழுந்திருக்குன்னா அந்த வெஸ்ட் பேங்க் இருந்திருக்காது. அப்போ அது எரிஞ்சு விழுறதுக்கு தான் சான்சஸ் இருக்குது. இதுதான் நடந்தது. பயந்துட்டாங்க ஈரான். இந்த 181 விட்டு வித்தின் 5 மினிட்ஸில் ஈரான் கவர்மெண்ட் ஒரு அறிக்கை விட்டாச்சு, we are in ceasefire, நாங்கள் இனிமே தாக்க மாட்டோம், நாங்கள் சீஸ் ஃபயர் பண்ணிட்டோம், இனிமே எங்களை தாக்கினாதான் நாங்கள் தாக்குவோம், இல்லைன்னா நாங்கள் தாக்கவே மாட்டோம், we are in ceasefire. ஏன் குடல் நடுங்கிடுச்சா?
சரி, இப்போ இவங்க இங்கேருந்து அனுப்புறதுக்கு முன்னமே என்னமோ கதை பேசுகிற மாதிரி இருக்குங்க சிந்திச்சு பார்த்தா. இவங்க இந்த மிசைல் அனுப்புறதுக்கு 10 நிமிஷம் முன்னமே அமெரிக்கா வந்து இஸ்ரேல்கிட்ட சொல்லியாச்சு, அவங்க 151 மிசைல் அனுப்ப போகிறாங்கப்பா, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருன்னு. இவங்க அதுக்குள்ளே இது வரைக்கும் இல்லாத மொத்தமாக இஸ்ரேலில் 161, 186, 68 86 சயரன் முழங்கியாச்சு. எல்லாரும் பங்கருக்குள்ளே போயாச்சு. அந்த அவங்களுக்கு குறிப்பிட்ட விழுந்த இங்கே தான் விழணுன்ற மாதிரி அந்த ஏரியாங்களில் இருக்கிறவங்க 10 லட்சம் பேர் பங்கருக்குள்ளே போயாச்சு. அப்போ எப்படி இவங்க செஞ்சுருக்காங்க பாருங்கள் அந்த நாடை. 1 hour தான், 1 ஹவரில் நோ நெட்வொர்க் இஸ்ரேலில். மெசேஜ் வந்துடுச்சு, கோ டு நெட்வொர்க், சாரி பங்கர்னு போயாச்சு. 1 ஹவருக்கு அப்புறம் திருப்பி நெட்வொர்க்லாம் வந்துடுச்சு. அவங்க வீட்டுக்கு போங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்ட்டாங்க. அதாவது ஈரான் சொல்கிறது அனுப்புறதுக்கு முன்னமே இந்த போகிறப்பா எங்களை ஒன்றும் செஞ்சிடாதீங்க, நேற்று இந்த நெத்தன்யாகு ஒரு அறிக்கை விட்டார், அந்த அறிக்கையை பார்த்து நாங்கள் கதி கலங்கினோம். என்ன அறிக்கைன்னு தெரியுமா பிரியமானவர்களே? நெத்தன்யாகு ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். ஈரான் குடிமக்களே, நீங்கள் பயப்பட வேண்டாம், உங்களுக்கு நாங்கள் விடுதலை வாங்கி தருகிறோம். உங்களுடைய ஆட்சி செய்கின்ற அரசு உங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது, உங்களுக்கு விடுதலை இல்லை. இவர்கள் கோடி கோடி கணக்கான டாலர்கள் எங்களை அழிக்கும்படி செலவு பண்ணுகிறார்கள். இவர்களுடைய செலவழிப்பு நிமித்தமாக ஹிஸ்புல்லா, ஹமாஸ், ஹூத்தி போன்ற தீவிரவாத கூட்டம் பெருகிக்கிட்டு இருக்கு. அதனால் அந்த காசெல்லாம், அந்த கோடி கோடி கணக்கான டாலர் உங்கள் நாட்டுக்கு செலவு பண்ணியாச்சுன்னா உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி, உங்களுக்கு நல்ல மருத்துவம், சுகாதாரம், நல்ல குடி தண்ணீர், இதெல்லாம் குடிச்சு கொடுத்து உங்கள் நாடு முன்னேறி இருக்கலாம் இல்லையா? இது எதுவுமே இந்த கவர்மெண்ட் செய்யாமல் உங்களை இன்னும் ஒரு இதுக்குள்ளே வைத்து எங்களை அழிக்கும்படிக்கு செஞ்சும் நீங்கள் தான் நாசமாகறீங்க. கவலைப்படாதீங்க, உங்களுக்கு இதிலிருந்து விடுதலை தருகிறோம் நாங்கள், ஆனால் நாங்கள் வந்து உங்களுக்கு எதிரிகள் அல்ல அப்படின்னு நெத்தன்யாகு முந்தா நேற்று டிவியில் வித்து ஈரான் பேர்ஷன் லாங்குவேஜில் டைட்டிலோடு அவர் பேசினார். இது ஈரான் முழுக்க இதாகிடுச்சு, ப்ராட்காஸ்ட் ஆகிடுச்சு. அங்கே ஜனங்கள் ரோட்டில் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஹிஸ்புல்லாவுடைய தலைவன் சத்து, அவரை தேர்ந்தெடுத்தவன் அவனும் சத்தாச்சு. இப்போ தலைவனும் இல்லை ஹிஸ்புல்லாக்கு, அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஒருத்தன் பிழைச்சிட்டு இருந்தான், ஹமாஸினுடைய தலைவன் லெபனனில், அவனும் போயாச்சு. இத்தனைக்கும் யூஎன்னுடைய செலவில் வாழ்கிறவன். அப்போ யூஎன் பாருங்கள் எந்த அளவுக்கு தீவிரவாதத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க இன்டைரக்டான்னு, இதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
சரி, இப்போ எல்லாரும் நஸ்ருல்லா சத்தத்துக்கு டான்ஸ் ஆடுறாங்கன்னா அடுத்த நாள் நடனா இந்த ஆள் இது இப்படி பேசுகிறாரு. இனிமேல் நம்ம சும்மா இருந்தால் நமக்கு இந்த நாட்டில் இதுக்கு கூட இது இருக்காது, வேல்யூ இருக்காதுன்னு கமேனி நினச்சி நேற்று அனுப்புன ஒரு மிசைல் ட்ராமா இது. நாங்களும் அதை செஞ்சுட்டோம்ப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியும். இந்த கிட்ட நெருங்க முடியாதுன்னு தெரியும் ஈரானுக்கு. ஏன்னா கமேனி எங்கேயோ போய் ஓடி ஒளிஞ்சிருக்கிறார், எங்கே இருக்கிறாருன்னு தெரியல. பெஹஸ்கேன் மாத்திரம் யூஎன்ல போய் சொல்லியாச்சு, நாங்கள் அநேக தவறுகள் செய்தோம், ஆனால் எங்களுக்கு இஸ்ரேலுக்கு அந்த இனிமேல் எதுவும் நடக்காதுன்னு சொல்லி வந்து அடுத்த நாளே இது நடக்குது. ஒருவேளை அவரை பதவி நீக்குவாங்களான்னு தெரியல. அப்படி நீக்கியாச்சு என்றால் இஸ்ரேலில், சாரி மன்னிக்கணும், ஈரானில் பெரிய கொந்தளிப்பு நடக்கும். அது அவங்களுக்கும் தெரியும். ஜனங்க அந்த அளவுக்கு வெறுப்போடு இருக்குது. எப்படி இந்தியாவில் பிஜேபி வெறுக்கிறார்களோ அதே மாதிரி தான் அங்கு ஈரானில் இப்போ இருக்கின்ற அந்த அயத்துல்லா கொமேனியை வெறுக்கிறாங்க. அவர் தான் மதத்தலைவர், சுப்ரீம் லீடராக இருக்கிறார். அந்த போல தான் பிரியமானவர்கள் என்ன செஞ்சாங்க நினைக்கிறேன், பைடன் இடத்துல சொல்லி நாங்கள் அனுப்ப போகிறோம்ப்பா, கொஞ்சம் அவங்களை ரெடியாக இருக்க சொல்லு, எங்களை விட்டுருங்க அப்படின்னு. இல்லைன்னா எப்படி தெரியுதெல்லாம் புரியுதுங்களா? எப்படி தெரியுன்றது இன்னொரு விஷயம் சொல்லிக்கிட்டே வரோம் பாருங்க. ஸோ அவங்க அனுப்பியாச்சு, இவங்க எல்லாம் நிப்பாட்டியாச்சு. ஆனால் சுண்டக்காய் கொடுத்து வெண்டைக்காய் வாங்குறாங்க. எங்களுடைய நாட்டில் அழிக்கும்படிக்கு நீ அனுப்புனல. ஏற்கனவே பெஞ்சமின் நெத்தன்யாகு அமெரிக்காவிலிருந்து வரும்போது ஹூத்திங்க ஒரு மிசைல் விட்டது இன்டர்செப்ட் பண்ணி எரிஞ்சு விழுந்திருக்கு. அது ஹூத்தி படி வாங்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு வாரத்தில் ஹூத்தி சாம்பல் ஆகிடும். அப்போ நீங்கள் அனுப்புறீங்களா? ஏன்னா இஸ்ரேலுக்கு ஈரானை அட்டாக் பண்ணணும். இஸ்ரேலுக்கு ஈரான் அட்டாக் பண்ணுறதுக்கு சும்மா அட்டாக் பண்ண முடியுமா? ஈரான் கிட்ட இருந்து ஒரு செயல் நடக்கணும். அது நடத்தினாதான் இஸ்ரேல் அட்டாக் பண்ண முடியும். அப்புறம் இந்த ரெஜிம், இந்த தீவிரவாத இஸ்லாம் ரெஜிம் தான் இப்போ அங்கே ஆண்டுகிட்டு இருக்கு. எப்படி இந்தியாவில் தீவிரவாத ஹிந்து ரெஜிம் பிஜேபி ஆண்டுகிட்டு இருக்குல்ல, ஆர்எஸ்எஸ், அதே போல் தான் அங்கே ஆண்டுகிட்டு இருக்கு. இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்க, யோவ் கேலன் சொல்லியாச்சு, இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்டர், நீங்கள் இதற்கு பெரிய விலை கொடுக்க வேண்டியதாக வரும், நாட்கள் வருகிறது, காத்துருங்க, அவ்வளோதான். இன்னும் கமேனி உயிரோடு இருப்பாரான்னு தெரியல. நீ எந்த பாதாளத்தில் போய் ஒளிஞ்சாலும் அங்கே வந்து அடிப்பாங்க இவங்க இஸ்ரேல் மொசாது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நேற்றைய தினத்தில் இது வந்து நைட்டு நடக்குது. நேற்றைய தினத்தில் பகலில் ஈரானுடைய முன்னாள் அதிபதி முகம்மது அகமதி நிஜாத் 2 முறை ஈரானுடைய அதிபராக இருந்தார். எல்லா விதத்திலையும் அவர் மத கொள்கையினுடைய நான் தான் 12வது இமாமம் என்று சொல்லி அவரே சுப்ரீம் லீடரை போல இருந்தார், அவரே பிரசிடண்டாகவும் இருந்தார். முகமது அகமதி நிஜாத் அவர் ஒரு அறிக்கை சொல்றார், உலகத்துக்கே ஈரான் வந்து பூன்னு சொல்லக்கூடிய ஒரு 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 தூசி போல ஆயிடுச்சு அந்த நாடு. அவர் என்ன அறிக்கை விட்டார் என்றால், ஈரான் வந்து மொசாதனுடைய செயலை கண்டுபிடிக்கும்படிக்கு, ஈரானில் மொசாதை இல்லாதபடி பண்ணும்படிக்கு நாம் ரகசியமாக மொசாதுக்கு ஈக்குவலாக ஒரு உளவி சங்கத்தை ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சீக்ரெட். அதில் 20 பேர் மொத்தம், ஒரு தலைவன், இப்போ தலைவன் சேர்த்து 20 பேர். இது அதுக்கு பேர் யாருக்கும் சொல்லலாம், இன்னும் இவரும் சொல்லலை. இப்போ நேற்று CNN கொடுத்த இன்டர்வியூவில் அவர் சொல்லவே இல்லை அதுக்கு இதுதான் பேருன்னு அப்படின்னு இருக்கு. அந்த 20 பேர் கொண்ட அந்த குழு தான் ஈரானுக்கு வேண்டிய எல்லா ரகசிய ஆலோசனையும் கொடுத்து கொண்டிருக்கிறது, இன்றைக்கும் இருக்கு. ஆனால் அகமதி நிஜாத் என்ன சொல்றாருன்னா, அந்த 20 பேருனுடைய தலைவன் ஒருத்தர் இருக்கிறான்ல, அவன் வந்து மொசாதனுடைய ஏஜென்ட்டு. புரிஞ்சுதா பிரியமானவர்களே? யார் சொல்றது? அகமதி நிஜாத் சொல்றார், முன்னாள் பிரசிடென்ட் அதிபர். அவன் வந்து மொசாதனுடைய ஏஜென்ட்டு. அது மட்டுமல்ல, அதை விட பெரிய சிரிப்பான விஷயம் என்னன்னா, அந்த 20 பேர் திறந்துருக்காங்கல்ல, 20 மொசாதனுடைய ஏஜென்ட்டுங்க. இப்போ புரியுதா உங்களுக்கு? பாருங்க, நான் ஏற்கனவே என்னுடைய வீடு நீங்கள் செக் பண்ண தெரியும். ஒரு டைகூன்னா பில்லியனருக்கு மேலே இருக்கிறவங்க தான் டைகூன்றாங்க, ட்ரில்லியனர். சைப்ரஸில் ஒரு இஸ்ரேல் பிஸ்னஸ்மேன், அவனை கொல்றதுக்கு பிளான் போட்டாங்க. யார் பிளான் போட்டது? இந்த ஏஜென்சி. எந்த ஏஜென்சி? மொசாதுக்கு ஸ்பையாக இருக்கின்ற ஏஜென்சி அவனை கொல்றதுக்கு பிளான் போட்டாங்க. அப்படி என்ன நடக்கும்? இவங்க தானே பிளான் போடுறாங்க. பிளான் போட்டு யாரை இவங்களுக்கு அழிக்கணும் கொல்லணுமோ அவங்ககிட்ட, அவனை இவன் தான் ரொம்ப மோசமானவன், நம்ம வழிக்கு வராதவன், அவங்ககிட்ட இந்த பொறுப்பை கொடுத்தாச்சு, நீ செய்யட அந்த வேலைன்னு. யார்? மொசாதனுடைய ஏஜென்ட்டுங்களே சொல்கிறாங்க அவங்கள போய் கொல்லுடான்னு. அவன் சைப்ரஸுக்கு போகிறான், அங்கே வச்சு அவனை இது பண்ணி, அதாவது அரெஸ்ட் பண்ணி ஈரானுக்கு கொண்டு வந்து இன்டகிரேஷன் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டாங்க அவனை. பார்த்தீங்களா?
என்ன தலை பாருங்க. இப்போ நிஜாது சொல்கிறார், அகமது நிஜாது சொல்கிறார், யோசிச்சு பாருங்க, ஈரானில் இருக்கின்ற நியூக்ளியர் சயின்டிஸ்ட் எல்லாம் அப்பப்போ அப்பப்போ அங்கங்கே கார் ஆக்சிடென்ட்டில் தெரியாத வண்ணமாக சாகுறாங்க. எப்படி சத்தாங்கன்றது ஐஆர்ஜிக்கு இன்னும் தெரியல, ஈரானியன் ரெவல்யூஷன் கார்டுக்கு இன்னும் தெரியலை. இவங்களுக்கு இப்போ அந்த 20 பேரை என்ன செய்யணும்னு தெரியலை. ஏனால் இந்த 20 பேர் ஈரானில் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க. நிஜாது சொல்கிறார் இவங்க மொசாது ஸ்பைன்னு, பட் அதுக்கு எந்த விதமான ப்ரூஃபும் கிடையாது பிரியமானவர்களே. ஆனால் சிந்தித்தால் நமக்கு புரிகிறது. இப்போ அவங்களுக்கு பயம், அன்றார் போகிறதுக்கு பயம், போட்டு அதுக்குள்ளே பாம்பு வச்சு வெடிக்குமா? குளிக்கிறதுக்கு ஷவர் யூஸ் பண்ணுறது பயம், அதுக்குள்ளே பாம்பு இருக்கா? டாய்லெட்டு போகிறதுக்கு பயம், ஃப்ளஷ் பண்ணும்போது வெடிக்குமா? இந்த மாதிரி பயத்தில் ஈரான் நடுங்கி கொண்டிருக்கு. அதனால தான் கமைனி எங்கேயோ இருக்கு, எங்கே இருக்குன்னு தெரியல. எங்கே இருந்தாலும் நாட்கள் குறிக்கப்பட்டாச்சுன்னு அர்த்தம். ஆனால் இப்பொழுது ஜனங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிபர் மசூத் பெஹஷ்கியானுக்கு தெரியும், நம்ம இஸ்ரேல் கிட்டலாம் நெருங்க முடியாதுன்னு. அவர் இப்போவே சரண்டர் ஆயிட்டார். நாங்கள் யுத்தத்துக்கெல்லாம் கிடையாதுங்க. அப்போ இது யார் அனுப்புனது? அதிபர் சொல்றார் நாங்கள் யுத்தத்துக்கு இல்லைன்னு. அப்போ இது அனுப்புனது யார்? இதுதான் கேள்வி. அனுப்புனது ஐஆர்ஜி. ஐஆர்ஜிக்குள்ள இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது யார்? இந்த சீக்ரெட் ஆளுங்க. சீக்ரெட் ஆளுங்க யார்? புரியுதா பிரியமானவர்களே? மொசாதோட ஏஜென்ட்டுங்க. அதாவது சுருக்கமாக பார்க்க போனால் ஈரானில் ஒரு தூசி அசைஞ்சாலும் மொசாதுக்கு இங்கே தெரிகிறது. அதனால தான் முந்தா நேற்று இவர் நெத்தன்யாகு பேசும்போது ஈரானுடைய எல்லா முக்கு மூலையும் எங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீ எங்கே ஒளிஞ்சாலும் அங்கங்கே தூக்குவோன்னு அர்த்தம். எங்கள் மேலே விரல் அசைக்காதேன்னு அசைச்சாச்சு நேற்று. அப்போ இது அசைக்க வச்சது யாரு? இதே ஆட்கள். ஏன்னா நீ அசைச்சாதான் நாங்கள் உங்களால் அடிக்க முடியும். இதுதாங்க, புரியுதுங்களா? இது தெரியாம இங்க இருக்கிறவங்க போ போ அவ்வளவுதான், குண்டு மழை பொழிகிறது, அந்த என்னது அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறதுன்றது போல இவங்க பாம்பு மழை பொழிகிறது, ஒவ்வொரு வெடிப்பிலும் கமையினுடைய முகம் தெரிகிறது. என்ன பண்ணாங்க? ஹூத்திங்க அங்க துணி இல்லை துண்டை காணும்னு ஓடுறாங்க யமன்ல. பிரியமானவர்களை, இதுக்கு பின்னாடி இருக்கின்ற ஒரு விஷயம் இருக்கு. என்ன விஷயம் பாருங்க. அகண்டா இஸ்ரேலாக கொண்டு வரணும். இது இப்போவே அவங்க பிட் நோட்டீஸ் எல்லாம் கொடுத்தாச்சு சதர்ன் லெபனானில். நீங்கள் இந்த இடத்த விட்டு கிளம்பிடுங்க, நாங்கள் சதன் லெமனை கிறிஸ்துவ நாடாக மாற்றி 12 கிலோமீட்டர் பஃபர் சோன் கொண்டு வர்றோம். ஏனால் நீங்கள் இங்கே இருக்கிறது எங்களுக்கு அச்சுறுத்தல். எப்படி என்றால் லெபனன் என்றதே சட்டத்தின்படி கிறிஸ்துவ நாடு, தீவிரவாதிகளால் அது இஸ்லாம் நாடு ஆயிடுச்சு. ஸோ அவங்கள ஒதுக்குறாங்க, ஒரு பக்கம் நார்த்துக்கு ஒதுக்குறாங்க, சவுத்து தான் இஸ்ரேலோட சேர்ந்து இருக்கிறது. அதை அப்படியே இஸ்ரேல் கண்ட்ரோலில் கொண்டு வர பார்க்குறாங்க, கொண்டு வருவாங்க, செய்வாங்க. நான் இப்போவே சொல்கிறேன், சவுத் லெபனன் இஸ்ரேலோட வந்து சேரும். ஆனால் இஸ்ரேல் நாடாக அது வராது, இஸ்ரேலினுடைய கண்ட்ரோல் அது வரும். புரியுதுங்களா? லெபனானுக்கு அது தேவை. ஏன்னா இந்த இஸ்ரேலாவுடைய தொல்லையிலிருந்து விடுதலை ஆகலாமே. இவ்வளோ அட்டாக் பண்ணுறாங்கல்ல லெபனானில் போய், அந்த ஆர்மி எதுவுமே செய்யலையே. ஏன்னா எங்களுக்கும் உங்களுக்கும் சண்டை இல்லை, ஹிஸ்புல்லாக்கு தானே. ஹிஸ்புல்லா எங்களுக்கும் தலைவலி தான். இந்த பக்கம் காசா விட்டு கொடுக்க மாட்டாங்க. ராஃபாலேருந்து ஃபிலடெல்ஃபியா வரைக்கும் அது ஆர்மி கண்ட்ரோலில் வந்துடும். வெஸ்ட் பேங்கு அவ்வளோதான், வெஸ்ட் பேங்கு சுக்குநூறு ஆயிடுச்சு. அது இஸ்ரேல் கையை போட்டுருவாங்க, போதும் நீ ஆண்டது, இனிமேல் நாங்கள் வச்சுக்கிறோன்னு. இந்த பக்கம் பார்த்தாச்சென்றால் யமனை இஸ்ரேலினுடைய ஆர்மி கேம்ப் அங்கே வரோம் பாருங்க. ஏன்னா லெபனன் யமனுடைய 30% ஈரான் கையில் வச்சிருக்கு. எந்த பேர் சொல்லி ஈரான் கையில் வச்சிருக்கு? ஹூத்திங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், ட்ரைனிங் கொடுக்குறோம், நாங்கள் வந்து சவுதியை அழிக்க போகிறோம், சவுதி வந்து ரகசியமாக இஸ்ரேலோட சப்போர்ட் இருக்குன்னு எல்லாம் சொல்லி. ஏன்னா யமனில் இருக்கிறது ஷியா முஸ்லீம், சவுதி வந்து சுன்னி முஸ்லீம். இப்போ இந்த ஹூத்தி நடக்கட்டும், முடியட்டும், யமனுடைய ராஜா, யமன் என்ற யமன் ராஜா கிடையாது, யமன் நாட்டினுடைய ராஜா யமன்ல கிடையாது. ஹூத்திங்களை பயந்து அவர் இருக்கிறது யூஏல இருக்கிறார். அவரை திருப்பி கொண்டு வருவார். கொண்டு வருவாங்க யாரு? இஸ்ரேல். கொண்டு வந்து ஈரானை இங்கிருந்து ஓட்டி அந்த 30% நாங்கள் கையில் வச்சுக்கிறோம்னு சொல்லி அங்கே இஸ்ரேல் பேஸ் கொண்டு வருவாங்க. வேணும்னா சவுதி அரேபியா கொஞ்சம் இஸ்ரேல் கொடுத்தாலும் கொடுக்கும். ஏன்னா அங்கே பாலைவனம். இந்தியாவோட கிட்டத்தட்ட டபுள் சைஸில் இருக்கின்ற சவுதி அரேபியா இருக்கிறத 4-5 கோடி ஜனங்க, மிச்சம் எல்லாம் பாலைவனம், இதுக்கும் பிரயோஜனம் இல்லாதது. எல்லா பாலைவனத்துலலாம் ஆயில் கிடைக்கிறது இல்லை. இப்போ ஆயிலும் கம்மியாயிட்டு வருகிறது. அப்போ சவுதி அரேபியாவுக்கு வேண்டது பாதுகாப்பு, அது இஸ்ரேல் இருந்தால் பாதுகாப்பு. அப்போ அகண்ட இஸ்ரேலுக்குள்ள விஷயம் இங்கே போடுறாங்க. இந்த பக்கம் கோலன் ஹைட்லேருந்து கீழே சிரியாவோட ஒரு பக்கத்தை, இப்போ சிரியா வந்து ஒரு பக்கம் அமெரிக்கா வச்சிருக்கு, ஒரு பக்கம் ஈரான் வச்சிருக்கு, ஒரு பக்கம் ரஷ்யா வச்சிருக்கு. நாங்களும் கொஞ்சம் வச்சுக்கிறோம், நாங்கள் வேணும்னா அவங்க வெளியேற சொல்லு. அப்படி இஸ்ரேலோட மேப்பை கொஞ்சம் பெருசாக்க போகிறாங்க பிரியமானவர்களே. அதுக்குள்ள விஷயங்கள் தான் இதெல்லாம். அதோட அந்த ஹிஸ்புல்லாவும் இருக்காது, ஹமாஸும் இருக்காது, ஹூத்தியும் இருக்காது.
இது அப்போ 3 இஸ்லாம் தீவிரவாதிகள் கூட்டம். அப்புறம் எல்லாம் சேர்ந்து ISIL cancel பண்ணிடுவாங்க. பிரியமானவர்களே, இதுதான் திட்டம். இப்படிதான் விஷயங்கள் வெளியில் ஒன்றொன்றாக வருகிறது. ஆனாலும் நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன பெருசு சொல்கிறீங்களா? நான் பெரிய தீர்க்கதரிசி கிடையாதுங்க. வேத வசனத்தை வைத்து கொண்டும் இப்பொழுது நடக்கின்ற விஷயங்களை அனலைஸ் பண்ணிட்டும் எனக்கு கிடைக்கின்ற சிந்தனையின்படி நான் சொல்லுகிறேன். இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, ஒருவேளை இதெல்லாம் நடக்கலாம். எது நடந்தாலும் இந்த ஈரான் சும்மா இருக்காது. உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள இந்த பெருச்சாளி மண்ணில் நோண்டுறது போல இவங்க நோண்டி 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 உலகமெங்கும் பிரச்சனை உருவாக்குவார்கள். புட்டின் வாயில ஜிப்பு போட்டிருக்கு, ஏர்டோகான் ஜிப்பு போட்டிருக்கு, இதோ அது செய்வேன், இது இதை செய்வேன், செய்ய வேண்டியதானே ரஷ்யாவுக்கு. ஆனால் எர்டோகான் துருக்கியும் ரஷ்யாவும் ஈரானும் இவங்களோட சின்ன சின்ன நாடுகள் சேர்ந்து இஸ்ரேலை அட்டாக் பண்ண வருவாங்க. யுத்தமெல்லாம் நான் சொல்றது அச்சுறுத்தல் வருகும், அது பிரச்சனை ஆயிடும். இன்னும் இந்த பிரச்சனை இப்போ கொஞ்சம் அமைதலாகும், ஆனால் கூட சீக்கிரத்தில் மறுபடியும் பிரச்சனை நடக்கும். மூன்றாம் உலக போர் வராது, பிரச்சனைகள் பெருகும். இந்த ஒரு அலையன்ஸில் பிரச்சனைகள் பெருகும். அப்போதாங்க சமாதானக்காரன் என்று சொல்லி அவன் வருவான். 7 வருஷம் உடன்படி கையெழுத்து வைப்பான் இஸ்ரேலுடன். ஆனால் இஸ்ரேல் உடன்படியில் கையெழுத்து போட்டாதான் உலகத்துக்கு சமாதானம், இல்லைன்னா சமாதானம் கிடையாது. அரபு நாடுகளும் கையெழுத்து போட வேண்டியதாக வரும். புரியுதுங்களா பிரியமானவர்களே? அதுக்கு பிறகு 1660 நாள் தான் கர்த்தர் வரார், சபை எடுத்துக்கொள்ளப்படுகிறார். அங்கேருந்து 3.5 வருஷத்துல தான் ரெண்டாவது வருகை. அப்போ அதுக்கு முன்னாடி தான் மூன்றாம் உலகப் போர் வரும், அதுக்கு முன்னாடி வரவே வராது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமானவர்களே, சகோதர சகோதரிகளே, நான் ஒவ்வொரு முறையும் நான் சொல்லுகிறேன், வசனத்தில் சொல்லப்படிதான் விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. காலம் நெருங்கி கொண்டிருக்கு. சிந்தியுங்க. மெய்யான தேவன் பூமியில் மனிதனாக வந்தவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள், விசுவாசிங்கள், ஞானஸ்நானம் பெறுங்கள், ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கையை வாழுங்கள். முன்னே வருகின்ற இந்த போராட்டமான காலங்களிலிருந்தும் நரக வாழ்க்கையிலிருந்தும் தப்பித்துக் கொள்ள முடியும். கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம்.